இது தொடர்பாக நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன். தமிழிசை அவர்களுடைய ராஜினாமா குறித்த கூடுதல் தரவுகள் என்ன யோகேஸ்வரன்? குறிப்பாக தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் உண்டு என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றியும் பதிவு செய்யலாம் யோகேஷ்.
நீண்ட மாதங்களாகவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய ராஜினாமா கடிதம் என்பது. அதற்கான காரணம், சமீபத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக கூட தமிழிசை சவுந்தரராஜனுடைய நேரடி அலுவலர்கள் சிலர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார்கள். மிக முக்கியமாக அவருடன் நெருங்கிய வட்டாரத்தில் இருந்தவர்கள். அதனை தொடர்ந்து இந்த பேச்சுக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட உறுதியாகக்கூடிய வகையில் தான் இருந்தது. தமிழிசை சவுந்தரராஜனும் அடுத்து விரைவில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்களவை தேர்தல் போட்டியில் அவர் ஈடுபடலாம் அப்படின்ற பேச்சுக்கள் எல்லாம் இடம்பெற்ற நிலையில்தான் தற்போது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அதிகாரப்பூர்வமாக அவரது பதவியேற்ற குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் தமிழிசை சவுந்தரராஜன் தரப்பிலிருந்து தகவல்களாக வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தான் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் இப்போது வரை தமிழிசை சவுந்தரராஜன் தரப்பிலிருந்து இப்போது வரை வெளியிடப்படவில்லை. மாறாக இன்னும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு மக்களவை தொகுதி என ஒட்டுமொத்தமாக நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கு பாஜக இன்னும் தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காமல் இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சில நாட்கள்ல டெல்லியில நடக்கக்கூடிய மத்திய தேர்தல் குழு கூட்டத்துல தமிழகம் மற்றும் புதுச்சேரி மக்களவை தொகுதி தொகுதி பங்கீடு, அதே நேரத்தில் வேட்பாளர்கள் பட்டியல் குறித்து இறுதி செய்யப்பட உள்ளதாக தகவல் என்பது கிடைக்கப்பெற்றக்கூடிய நிலையில தமிழிசை சவுந்தரராஜனுடைய ராஜினாமா என்பது கூடுதல் கவனத்தையும் முக்கியத்துவத்தையும் பெற்றிருக்கிறது. எனக்கு சரியா நினைவு இருக்கிறது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநராக தமிழிசை சவுந்தரராஜன் நியமனம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகு கிரண்பேடி ராஜினாமா செய்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல புதுச்சேரி மாநிலத்துடைய துணைநிலை பொறுப்பு ஆளுநராகவும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பதவி வழங்கப்பட்டது. ஆனால் தான் ஆளுநர் என்றாலும் கூட பல்வேறு அரசியல் நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, அதே போல அரசியல் சார்ந்த கருத்துக்களை தமிழிசை சவுந்தரராஜன் தொடர்ந்து முன்வைப்பது, இப்படியான நிகழ்வுகள் அனைத்துமே கிட்டத்தட்ட தமிழிசை சவுந்தரராஜன் அரசு பணிக்கு சென்றிருந்தாலும் கூட மீண்டும் அவர் அரசியல் ரீதியாக உள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகள், வழிகள் இருக்கிறது என்பதைதான் ஒவ்வொரு முறையும் கூட புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வகையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வேட்பாளர்கள் பட்டியலை கிட்டத்தட்ட பாஜக முக்கியஸ்தர்களாக அறிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில தமிழகம் மற்றும் புதுச்சேரியில பாஜக யாரை அறிவிக்கப்பட போகிறார்கள் அப்படின்ற பேச்சு இருந்த நிலையில் தான் தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து நெருங்கிய வட்டாரங்கள் இருந்து நமக்கு கிடைக்கப்பெறக்கூடிய தகவலின்படி தமிழிசை சவுந்தரராஜனுடைய ரெண்டு விருப்ப தொகுதி இருக்கு. ஒன்று சென்னையில் இருக்கக்கூடிய தென் சென்னை மக்களவை தொகுதி, மற்றொன்று புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி ஒன்று. காரணம், புதுச்சேரியில ஏற்கனவே பிரசித்தி பெற்ற ஒரு மக்களவை, காரணம் ஒரே ஒரு மக்களவை தொகுதி தான் இருக்கிறது. ஏற்கனவே பல இடங்களுக்கு புதுச்சேரியில ஆளுநராக சென்று மக்கள் பலரையும் சந்தித்து இருக்கிறார்கள். அதன் காரணமாக மக்களவை தேர்தலில் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு ஒரு சுலபம் என்றாலும் கூட முன்கூட்டியே தமிழிசை மக்களுக்கு நேரடியாக தொடர்புடையவர் என்பதால் வெற்றி வாய்ப்பு கிட்டத்தட்ட சாதகம் உறுதியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் தமிழிசை சவுந்தரராஜனுடைய விருப்பத்தின் அடிப்படையில புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு மக்களவை தொகுதி அவர் விருப்பமாக இருக்கிறது. அதே போல மற்றொரு மக்களவை தொகுதி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தென் சென்னை மக்களவை தொகுதி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்ற பேச்சுக்களும் இருக்கிறது. அதற்கான காரணம் தென் சென்னையில தான் ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜனுடைய இல்லம் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில தலைவராக இருந்தபோது தென் சென்னையில அதிக அளவு தன்னுடைய பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார். ஆகவே மக்களவை தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவுல தமிழ்நாடு இடம்பெற இருக்கக்கூடிய நிலையில தென் சென்னை மக்களவை தேர்தலில் அவர் போட்டியிட்டால் இன்னும் சுலபமாக இருக்கும் அவரை மக்களவை மக்களை சந்திப்பதற்கு என்ற நிலைப்பாடுகள் இரண்டு விதமான அவருடைய தேர்வுகள் என்பது தென் சென்னை மற்றும் புதுச்சேரியாக இருக்கிறது. இருப்பினும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பாஜகவுடைய தலைமை அதிகாரப்பூர்வமாக எத்தகைய முடிவுகளை எடுக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் இன்னும் இரண்டு நாட்கள்ல பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் புதுடெல்லியில நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அந்த கூட்டத்தில் தான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி குறித்த ஆலோசனைகள் என்பது நடைபெற இருக்கிறது. வேட்பாளர் பட்டியல் என்பது இறுதி செய்யப்பட இருக்கிறது. அப்படியான பட்சத்துல தமிழிசை சவுந்தரராஜனுடைய பெயர் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறது என்பதை ராஜினாமா கடிதத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்று மாலைக்குள்ள குடியரசுத் தலைவர் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அதிகாரப்பூர்வ செய்தியை எதிர்பார்க்க முடியும். அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக வந்துவிட்டால் தமிழிசை சவுந்தரராஜனுடைய பெயர் அடுத்த ஓரிரு நாட்கள்ல தமிழக பாஜக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகும் போது அந்த பட்டியலில் தமிழிசை சவுந்தரராஜன் எந்த மக்களவை தொகுதியில் போட்டியிடுகிறார் என்பது குறித்தான அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நாம் எதிர்பார்க்க முடியும்.
தமிழிசை சௌந்தரராஜன் ராஜினாமா குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி யோகேஷ்.